Bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So உங்கள் எல்லாரையும் இந்த வீடியோவில் நான் என்ன டாபிக் மூலயமா சந்திக்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு சிறப்பான விஷயத்துக்காக நம்ம வந்து இங்கே ப்ரெடிஷன் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன விஷயம் அப்படின்னா, உங்களுடைய காதல் வாழ்க்கை இந்த 2025ல் எப்படி இருக்கும்ன்றதை தாண்டி அதில் இருக்கிற பிரச்சனைகளோ இல்லை அந்த காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கையா மாறுறதுக்கான ஒரு சூழலையோ எப்படி உருவாக்கலாம், அதாவது எந்த தெய்வத்தை வணங்கினா அது வந்து நம்மளுக்கு கிடைக்கும், நீங்க எந்த கோவிலுக்கு இதை சார்ந்து போகணும், அண்ட் நீங்க தினசரி ரொட்டீனா யூஸ் பண்ற பர்ஸ்லயோ இல்லை உங்களோட பேக்லயோ இல்லை ஃபோன்லயோ ஸோ எந்த தெய்வத்தை நீங்க ரெகுலரா வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். அந்த வரிசையில எந்த ராசிக்கு நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா meenam. ஸோ மீன ராசி இந்த 2025ல் நீங்கள் உங்களுடைய காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கும் அதுலேருந்து விடுபடுறதுக்கும் எந்த கோவில்கள் எந்த தெய்வங்களை வழிபடலாம் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். meenam உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ meenam, நீங்கள் வந்து 2025ல் எந்த தெய்வங்கள் ஃபர்ஸ்ட் வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே என்னன்னா நிறைய 2-3 தெய்வத்தை கூட நீங்கள் வழிபடலாம் அப்படின்னு இருக்கு. ஆனால் கண்டென்ட் ஒன்று தான், சரிங்களா? ரிலேஷன்ஷிப் இதுதான். இந்த ரிலேஷன்ஷிப்காக நிறைய தெய்வங்கள் இருக்காங்க. நம்மளுடைய ரிலீஜியஸ்லேயே சரி எடுத்துக்கிட்டாலும் எந்த ரிலீஜியஸ்ல இருந்தாலும் ரிலேஷன்ஷிப்க்குன்னு நிறைய தெய்வங்கள் இருப்பாங்க இல்லையா? குறிப்பிட்டு இவங்க தான் அப்படின்னு சொல்ல முடியாது, நிறைய தெய்வங்கள் அவதாரங்கள் இருக்கு இல்லையா? அந்த எல்லா தெய்வங்களையும் நீங்க ரேண்டமா வழிபடலாம் அப்படின்னு இருக்கு. ஆனா எதுக்காக? ரிலேஷன்ஷிப்காக. காதல் சார்ந்து திருமணம் சார்ந்து எந்தெந்த தெய்வங்கள்லாம் இருக்கிறாங்களோ அந்த எல்லா தெய்வங்களையும் நீங்க ஒரு ஒரு டைம் நீங்க வந்து வழிபாடு செய்யலாம். ஒரு நாளைக்கு ஒரு தெய்வம் கூட எடுத்துக்கலாம், ஒரு வாரத்துக்கு ஒரு தெய்வ வழிபாடு கூட எடுத்துக்கலாம். ஆனா ரிலேஷன்ஷிப் சம்பந்தமான தெய்வங்களா இருக்கணும். ஸோ அது மாதிரி நீங்க அதை மல்டி டாஸ்கிங்கா மல்டி டைப் ஆஃப் காட்ஸை வந்து நீங்க வழிபடலாம். இந்த காடை தான் இந்த தெய்வத்தை தான் வழிபடணும் அப்படின்னு கிடையாது மீனத்துக்கு. ஸோ ஏன்னா உங்களுக்கு தேவை ரிலேஷன்ஷிப் சுமூகமாகணும், அது பிரச்சனையே இருக்கக்கூடாது. அதுக்கு எல்லா தெய்வத்தையும் நீங்க வழிபடுங்க. எல்லா தெய்வம்னா ரிலேஷன்ஷிப் சார்ந்த எல்லா தெய்வத்தையும் நீங்க கண்டிப்பா வழிபடலாம், அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, சரிங்களா? ஸோ நீங்க எந்த கோவிலுக்கு வந்து போயிட்டு வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது காற்று சம்பந்தமான கோவில்களுக்கு நீங்க வந்து போயிட்டு வரணும், சரிங்களா?
ஒன்று காளகஸ்தி, இன்னொன்று வந்து ஆகாயம் சம்பந்தமான கோவில் பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜர். அந்த மாதிரி காற்று சம்பந்தமான இன்னும் நிறைய கோவில்கள் இருக்கும். பெண் தெய்வ கோவிலும் இருக்கும், ஆண் தெய்வ கோவில்களும் இருக்கும். நீங்கள் வந்து நெட்டில் போய் சர்ச் பண்ணீங்கன்னா காற்று சம்பந்தப்பட்ட கோவில்கள் இல்லை அது ரிலேட்டடாக ஆகாயம் காற்று ரிலேட்டடான, இன்னொன்று சொல்லப்போனால் ஓப்பன் ஸ்பேஸில் இருக்கக்கூடிய கோயில்கள். ஸோ அது மலை கோவில்கள், குகை கோயில்கள் அந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. ஓப்பன் ஸ்பேஸில் அந்த மாதிரி கோவில்களுக்கு நீங்கள் வந்து போய் வழிபடுறது மூலிமா உங்களுக்கு என்ன நடக்கும் அங்கன்னா, யூனிவர்ஸினுடைய ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி அங்கே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பால் பிரச்சனைக்குள்ளாயிருக்கீங்க இல்லையா, மனதளவில் ரொம்ப உடைஞ்சு போயிருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் சரியாகும். அதுலேருந்து ரெக்கவர் ஆவீங்க. நீங்களும் சரி உங்கள் பார்ட்னரும் சரி அதில் ரெக்கவர் ஆவாங்க. ஸோ மலை சார்ந்த கோவில்களுக்கு போயிட்டு வரணும் அண்ட் காற்று சார்ந்த கோவில்களுக்கு போயிட்டு வரணும். ஓப்பன் ஸ்பேஸில் இருக்கக்கூடிய இயற்கையோட கனெக்டாக இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போயிட்டு வரணும். சரிங்களா? இப்போ இந்த கோவில்களுக்கெல்லாம் வழிபாடு செஞ்சுட்டு வர்றீங்க. ஆனால் இப்போ ஒரு பிரச்சனை நடக்குது, எனக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ரிலாக்ஸேஷன் ஒரு ரிலீஃப் வேணும், அதுக்கு எந்த தெய்வத்தை நான் வந்து கூடவே வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு தெய்வத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய மொபைல் வால்பேப்பர்லேயோ பர்ஸ்லேயோ உங்களோட வீட்லேயோ வச்சு நீங்கள் எப்போல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுதோ அப்போல்லாம் நீங்கள் அந்த தெய்வத்தை வந்து பார்த்து உடனே ரிலீஃப் ஆகும் உங்களுக்கு. சரிங்களா? அது எந்த மாதிரியான தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே வந்து ஒரு 3 தெய்வம் எனக்கு வந்து இங்கே தெரியுறாங்க. சரிங்களா? ஸோ ஒன்று வந்து இந்த 3 தெய்வமும் வந்து லவ் சம்பந்தமான தெய்வங்கள் தான். சரிங்களா? ஒன்று கிருஷ்ணர், இன்னொன்று வந்து வள்ளி முருகன். சரிங்களா? ஸோ வள்ளியோட இருந்த முருகர், வேடன், அந்த முருகர். இந்த லவ் சார்ந்த தெய்வங்கள் தான் வள்ளி முருகன். இன்னொன்று வந்து ராமர், இன்னொன்று வந்து கிருஷ்ணர். இந்த 3 தெய்வம் தான் நீங்கள் வந்து ஃபோட்டோவில் இந்த 3 தெய்வத்தில் ஏதாவது ஒரு தெய்வம் ஃபோட்டோவை வந்து வச்சுக்கணும். இவங்கெல்லாம் அந்த பேரோட இருப்பாங்க பார்த்தீங்களா, ராமர் சீதையோட ஒரு அந்த லவ் கனெக்ஷனோட இருக்கிறது, வள்ளி முருகர் லவ் கனெக்ஷனோட இருக்கிறது, இல்லை கண்ணன் ராதை லவ் கனெக்ஷனோட இருக்கிறது. இந்த கனெக்ஷனோட இருக்கிற பிக்கை எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த பிக்கை நீங்கள் பார்க்கும் போதே உங்களுக்கு இருக்கிற அந்த ஸ்ட்ரெஸ், அந்த டென்ஷன் எல்லாமே ரிலீவ் ஆகிடும். ஸோ இந்த விஷயங்களை தான் நீங்கள் 2025ல் ஃபாலோ பண்ணணும். ஸோ meenam rasi உங்களுக்கான காதல், திருமணம், வாழ்க்கைக்கான கோவில்கள், தெய்வங்கள் நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய ஃபீட்பேக்கையும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸும் இங்கே ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த கைடன்ஸ் எடுத்துகிட்டு நீங்கள் உங்களோட ரிலேஷன்ஷிப்பை சந்தோஷமாக கொண்டு போங்க. உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.